அன்பு நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு ஒரு பெரிய விசேஷம். என்ன விசேஷம் அப்படின்னு சொன்னா, திருநறையூர் என்று ஒரு திவ்ய தேசம் இருக்கு. மார்கழி மாத உற்சவம் ரொம்ப சிறப்பா நடக்கும். திருநறையூர் எங்கே இருக்கு? திருநறையூர்னா ரொம்ப பேருக்கு தெரியாது. நாச்சியார் கோயில் என்று சொல்லுவாங்க. அந்த நாச்சியார் கோயில் இருக்கிறது கும்பகோணத்திலிருந்து திருவாரூர் போற பாதையில ஒரு 6-7 கிலோமீட்டர்ல இருக்கு. அங்க பெருமாள் ரொம்ப பிரம்மாண்டமா இருப்பார். இந்த பெருமாள் தான் திருமங்கையாழ்வாருக்கு பஞ்சசம்ஸ்காரம் பண்ண பெருமாள். திருக்கல்யாண கஷேத்திரம் சொல்லுவாங்க. தாயாருக்கு வஞ்சுளவல்லி தாயார் என்று பேரு. அங்க என்ன விசேஷம் அப்படின்னு சொன்னா, அங்க கல்கருடன் விசேஷம். அந்த கல் கருட சேவை என்பது அன்னைக்கு நடக்கும். இந்த 22ஆம் பாசுரம் வரக்கூடிய இந்த 6ஆம் தேதி அன்னைக்கு கல்கருட சேவை விசேஷமா நடக்கும். இந்த கல்கருடனுங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூலவராகவே அங்க இருக்கிறார். அப்படிப்பட்ட விசேஷம் வேறு எங்கேயும் பார்க்க முடியாது. அவருக்கு ஆஸ்தானத்திலிருந்து முதல் முதல்ல அவரை எழுந்தருளை பண்ணும்போது 4 பேர் வருவாங்க. அப்புறம் கொஞ்சம் தாண்டவனே 8 பேர், 16 பேர், 32 பேர், 64 பேருன்னுட்டு போகும். கொஞ்சம் எடை கூடிக்கிட்டே போவார். முதல்ல அவரே எழுந்து வருவார். அவரே எழுந்து வந்து காட்சி தருவார். பிறகு அவர் மேல பெருமாள் ஆரோகணம் செய்து வருவார். கருட சேவை அவ்வளவு அற்புதமான கருட சேவை. அவரிடத்திலே எப்படி போய் நம்ம பணிந்து இருக்க வேண்டும் என்று சொன்னால், அகங்காரம் இல்லாமல் பணிய வேண்டும். எல்லா விதமான அகங்காரங்களையும் யாரு போக்கடிப்பார் என்று சொன்னா கருட பகவான் தான் போக்கடிப்பார். இதுதான் ஆண்டாள் ஒரு பாசுரத்திலே சொல்ற. அந்த பாசுரம் தான் இந்த கல்கருட சேவை நடக்கக்கூடிய நாள் அன்னைக்கு வரக்கூடிய பாசுரம். என்ன பாசுரம் பார்ப்போம். அங்கண்மா ஞாலத்து அரசர் அபிமான அபிமான பங்கமாய் நின்று நின் பள்ளி கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம் கிண்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறு சிறுதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் எழுந்தேலோரம்பாவாய். இந்த தமிழே அவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஒரு பெரிய வர்ணனை, ஒரு காட்சியை காண்பிக்கின்றார்கள். வெளியிலே பகவான் இருக்கக்கூடிய அந்த கோயில் இருக்குது இல்லையா, அந்த கோயிலுடைய வெளி முற்றத்திலே யாரெல்லாம் வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், அங்கண் மா ஞாலத்து அரசர். ரொம்ப வேடிக்கை என்னன்னு சொன்னா, இவங்க தங்களை தாங்களே சொல்லிக்கிறாங்க.
அத வேதாந்த தேசிகர் ரொம்ப அற்புதமா சொல்லுவார். ஒரு பெரிய உலகத்தில ஏதாவது ஒரு கோடி, அந்த கோடியிலே 100ல ஒரு பகுதி, அந்த பகுதிக்கு தலைவனாக இருக்கக்கூடியவன் தன்னை உலகத்துக்கெல்லாம் சக்கரவர்த்தி என்று சொல்லுகின்ற ஒரு அவலம் இந்த நாட்டிலே இருக்கு. அப்ப ஒரு சின்ன விஷயம் பாத்தீங்கன்னா என்ன மாதிரி உண்டா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அகங்காரம் வந்துருது இல்லையா? இந்த அகங்காரமானது என்ன பண்ணும்னா நமக்கு தேவையில்லாத சில விஷயங்களை தந்து நம்முடைய ஆத்ம பூர்த்தியை குலைத்து விடும், ஆன்மாவை அபகரித்து விடும். அதனாலதான் அகங்காரம் கூடாது அப்படி என்று சொன்னார்கள். அது எல்லாருக்கும் ஒரு கட்டத்துல தெரியும். எல்லாருக்கும் ஆனானப்பட்ட ராவணனா இருந்தாலும் சரி, அவங்க வீம்புக்கு தான் இருக்கிறாங்களே தவிர தாங்க வந்து இந்த தங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. அபிமான பங்கம் தங்கள் மீது தங்கள், அவன் சொல்றான் இல்லையா, அதாவது எல்லா எவராலும் வெலப்படாத வாரணம் பொருத மார்பும் வரையிட எடுத்த தோளும் நாரத முனிவர்க்கேற்ற நயம்பட உரைத்தனாவும் தாரணி மௌலிபத்தும் சங்கரன் கொடுத்த வாளும் வீரமும் களத்தே போட்டு வெறுங்கையோடு வந்தான்னு சொல்றான் இல்லையா? அதெல்லாம் கூட இருக்கிற வரைக்கும் ஒரு பலமா இருந்தது இல்லையா? அதெல்லாம் அபிமானம், என்னுடைய கார், என்னுடைய மக்கள், இவைகளெல்லாம் இழக்கும் போது தான் நத்திங், பகவான் தான் எவ்ரி திங் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு வருவார்கள். அப்படி வந்த அந்த ராஜாக்கள் இருக்கிறாங்களாம். அங்கண்மா ஞாலத்து அரசு, இவர் வந்து இந்த பகுதிக்கு மன்னன், இவன் இந்த பகுதிக்கு மன்னன், அவன் அந்த பகுதிக்கு மன்னன், எல்லா மன்னனும் தலை குனிந்து வந்து இப்பொழுது நிற்கிறார்கள். தாங்கள் ஒன்றுமே இல்லை என்று சொல்லி அங்கண்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் எங்க நிற்கிறாங்க? பள்ளி கட்டிற்கீழே, பகவானுடைய பள்ளி கட்டிற்கீழ் திருப்பள்ளியெழுச்சிக்காக நிற்கிறார்கள். சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம் இல்லையா? நாங்கள் எல்லோரும் பாகவத சங்கமத்தோடு வந்திருக்கிறோம். அவர்களெல்லாம் தோற்றி போய் அபிமானத்தை விட்டு போய் உன்னிடத்திலே வந்திருக்கிறார்கள். நாங்களும் அபிமான பங்கமாய் தான். நாங்கள் என்ன அபிமான பங்கம்? நாங்க ஸ்திரீகள், நாங்க பெண்கள் என்கிற அபிமானம் இருக்குது அல்லவா? அந்த அபிமானத்தை எல்லாம் விட்டு விட்டு நாங்கள் ஒன்றுமே இல்லை என்று சித்தோபயமாக உன்னையே நினைத்து கொண்டு உன்னுடைய இடத்துக்கு வந்திருக்கின்றோம். அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலைப்பெய்தோம். அவர்களும் வந்திருக்கிறார்கள், நாங்களும் வந்திருக்கிறோம். அவர்கள் எதற்காக வந்திருக்கிறார்களோ, மறுபடியும் பதவியை பெறுவதற்காகவோ ஏதோ ஒன்றை பெறுவதற்காகவோ வந்திருக்கலாம். ஆனால் நாங்கள் உனக்காகவே வந்திருக்கிறோம். அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலைப்பெய்தோம். நீ எப்படி கண் விழிக்க வேண்டும் தெரியுமா? பகவான் கண் விழிப்பது, இருக்கையில் அமர்வது, உலா வருவது, வந்து அமர்ந்து இவர்களுடைய அந்த வேண்டுதல்களை எல்லாம் கேட்பது, இவர்கள் அத்தனையும் ஒரு நாடக பாணியில அமைத்த ஆண்டாள் நாச்சியார் நமக்கு அழகான அருந்தமிழில தந்திருக்கிறார்.
அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். நீ எப்படி கண் விழிக்கணும் தெரியுமா? கிண்கிணி வாய் செய்த தாமரைப்பு போலே. இந்த கிண்கிணி அப்படின்னுட்டு இருக்கும். கிண்கிணிங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு சின்னதா ஒரு கிண்ணம் மாதிரி இருக்கு, நடுவுல ஒரு ஓட்டை இருக்கு, உள்ள ஒரு சின்ன காய் ஒன்று போட்டிருப்பாங்க. இந்த விசிலுக்குள்ள காய் போடுறோம் இல்லையா, அந்த மாதிரி. அது என்ன பண்ணும்? பாதி திறந்து பாதி மூடின மாதிரி இருக்கும், பாதி திறந்து பாதி மூடின மாதிரி இருக்கும். இது ரொம்ப அழகா ஒரு பாசுரத்திலே சொல்றார். எப்படி இருக்கும்? கிண்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ. பகவான் மொத்தமா பார்த்தா நம்மால தாங்க முடியாது. அதனால அரை கண்ணாலே பார்த்தாலே போறோம், நமக்கு கருணை கண்ணாலே பார்த்தாலே போறோம். செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும். இந்த ஆதித்யன் என்கிறது சூரியன், திங்கள் என்பது குளிர்ச்சி. முதல்ல குளிர்ச்சியை காட்டு, முதல்ல திங்கள். இன்னொரு விஷயம் தெரியலாமா? தாயே தந்தை, இது ரெண்டும் இருக்குது இல்லையா? தாய் என்பது சந்திரன், தந்தை என்பது சூரியன். முதல்ல தாய், அதுக்கப்புறம் தந்தை. அதனால இந்த இடத்துல ஆதித்யனும் திங்களும் என்று சொல்லாம திங்களும் ஆதித்யனும், முதல்ல குளிர்ச்சியை காட்டு, பிறகு உன்னுடைய அந்த தேஜஸ், அந்த ஒளியை காட்டு. திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேன், எங்கள் மேல் சாபம் எழுந்தேல் வரம்பாவாய். எங்கள் மேலே இருக்க சாபம் என்கிறது, இப்ப நான் வாங்கிட்டு வந்த வரம்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி சாபம் என்பது மிக எளிதில் ஒரு பிராயச்சித்தத்தால் போக்கிக் கொள்வது கிடையாது. சாபம் என்பது எம்பெருமானால் மட்டும்தான் நீக்க முடியும். அப்படிப்பட்ட விஷயம் எம்பெருமானை பிரிந்து இருப்பதை இவர்கள் மிகப்பெரிய இழிவாக, இழவாக, அதாவது இழந்த பொருளாக நினைக்கிறார்கள். அதுதான் இவர்கள் தங்களுடைய சாபம் என்று நினைக்கிறார்கள். அந்த சாபத்தை எம்பெருமான் தன்னுடைய கருணையானாலே நீக்க வேண்டும். அவர்கள் எதற்காக வந்திருக்கிறார்கள் என்று தெரியாது. நாங்கள் உன்னுடைய கருணையை வேண்டி வந்திருக்கும் அபிமான பங்கமாய் எங்களுடைய எல்லா விதமான அபிமானத்தையும் விட்டு விட்டு வந்து நின் பள்ளி கட்டிற்கீழே உனக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடுவதற்காக வந்து நிற்கிறோம். சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். நீ கொஞ்சம் கொஞ்சம் மெல்ல மெல்ல உன்னுடைய அந்த கருணையை, அந்த அந்த கண்ணை திறந்து பார்த்து எங்களை நீ ரட்சிக்க வேண்டும். எங்கள் மேலே இருக்கக்கூடிய இந்த சாபம் இருக்குது இல்லையா, அந்த சாபம் என்கிறது ஆன்மாவை அறியாதது, ஆன்ம விஷயத்தை தெரிந்து கொள்ளாதது. அது ஒரு மனிதனை சம்சார படுகுழியிலே தள்ளி உண்டியே உடையே என்று உகந்து ஓடச் செய்யுமே தவிர பகவானிடத்திலே பக்தியை ஏற்படுத்தாது. பகவானிடத்திலே பக்தியும் அந்த பரம்பொருளை பற்றிய ஒரு மெய்ஞானமும் இல்லாதவர்கள் திரும்ப திரும்ப என்ன செய்வார்கள் என்றால் இந்த உலகியலிலே உழலி உழலி உழன்று கிடப்பார்கள். அதுல பாப புண்ணியங்கள் என்கிற அதே விஷயத்திலேயே அவர்கள் மாந்தி கிடப்பார்கள். அந்த மாதிரி இந்த சம்சாரம் என்கிற பிறவி பெருங்கடலிலிருந்து நம்மை குச்சியால தூக்கி வெளியில போடக்கூடிய ஆற்றல் யாருக்கு உண்டு என்று சொன்னால் நம்மை படைத்த அந்த இறைவனுக்குத்தான் உண்டு. அதனால்தான் அவனிடத்திலே போய் ஆற்றாது அவன் அடிபணிகிறார்கள். அதைத்தான் இந்த பாசுரத்துல சொல்றாங்க.
எங்கள் மேல் சாபம், அந்த சாபம் தான் எங்களை இங்கே கிடக்க செய்கிறது, உன்னை அறியாமல் தடுக்கிறது. அந்த சாபம் போய்விட்டால் ஆத்மாவினுடைய அந்த பரிசுத்தமான ஆன்மாவினுடைய இயல்பு கிடைத்துவிடும். அந்த இயல்பு கிடைத்து விட்டால் பரமாத்மாவை தானே அறிய ஆரம்பித்து விடும். அதைத்தான் இந்த பாசுரத்திலே நுட்பமாக சொல்லுகின்றார்கள். அந்த எம்பெருமானிடத்திலே போய் இருக்கின்ற பொழுது எப்படி இருக்கணும்? அபிமான பங்கமாய் போய் நிற்கணும். நம்முடைய அபிமானம், நம்ம பெரியவர்கள், நான் ஆண், நான் பெண், இன்ன படித்தவன், இன்ன ஜாதி, இந்த குலம், இவைகளெல்லாம் தவிர்த்து விட்டு அவனுடைய திருவடிகளிலே போய் விழ வேண்டும் என்று சொல்லித் தருவதுதான் இந்த திருப்பாவை. மறுபடியும் இன்னொரு பாசுரத்திலே சந்திப்போம்.